Welcome to Renuka Recipe and Vlogs. வணக்கம் அனைவருக்கும். நான் Renuka Recipe and Vlogs. நாங்கள் இன்றைக்கு வவுனியாவில் எங்களோட மாமா வீட்டில் நிற்கிறோம். அங்கே இருந்து இன்றைக்கு வவுனியாவுக்குள்ளே உள்ள டவுனுக்குள்ளே கடைகளுக்கும் போய் நான் படித்த பாடசாலை, படிப்பித்த பாடசாலை என்று சில இடங்களையும் பார்த்து கொண்டு வருவோம் என்று வலிக்கிறோம். வாருங்கள், நீங்களும் என்னுடன் இணைந்து கொள்ள.
ஓகே, கோயில் அடிக்க வாங்க. சரி, கோயில் அடிக்க வாங்க.
Vavuniya மகா வித்தியாலயம், பழைய பேருந்து நிலையம், பஸ் ஸ்டாண்டு. இப்போ வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து ஆஸ்பத்திரி, வவுனியா ஆஸ்பத்திரி அடிக்க மாற்றிட்டினா. அதோட அந்த போலீஸ் ஸ்டேஷன் சந்தியில் இருக்கிற மணிக்கூட்டு கோபுரம் இருக்குது. அதில் ரவுண்டை போட்டுற அடியில் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில். இப்போ இந்த ரவுண்டை போட்டால் திரும்பி நாங்கள் இந்த கன்சாங்கோடியால் அந்த ரோட்டால் போய் கொண்டிருக்கிறோம். போய் எங்களோட வவுனியாவில் உள்ள ரம்பக்குளம் மகளிர் மகாவித்தியாலயத்தடிக்கு போய் பார்த்துட்டு அங்கால போவோம்ண்டு. நான் படித்த பள்ளிக்கூடம் இப்போ அந்த கன்சாமி கோடியால் போய் கொண்டிருக்கிறோம்.
பள்ளிக்கூடத்தடிக்கு வந்துட்டோம். இதுதான் நான் படித்த பள்ளிக்கூடம், வவுனியா ரம்பக்குளம் மகளிர் மகா வித்தியாலயம். நாங்கள் படிக்க இருந்ததுக்கும் இப்போ உள்ள தோற்றத்துக்கும் முற்றிலுமாக சரியான வித்தியாசம். நிறைய ப கட்டிடங்களும் எல்லாம் மூடி கட்டி எங்களோட ஞாபகத்தில் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கும் இதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கிறது. பள்ளிக்கூடம் நிறைய நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. அதை இட்டு சந்தோஷம். ஆனால் எங்களுக்கு அந்த பள்ளிக்கூட வாசலோ பாடசாலை கட்டிடத்தையோ பார்க்க அந்த எங்களோட பள்ளிக்கூட ஞாபகங்கள் வருவதில்லை. எல்லாம் புதுசாகவே இருக்கிற மாதிரி கிடக்குது. இப்போ பள்ளிக்கூட பக்க வாசலில் இருந்து சுற்றி அடுத்த பக்கத்தால் அப்படியே வந்து முன்ன முன்னால் உள்ள கொரவப்பத்தனா ரோட்டுக்கும் வந்திருக்கிறோம். இதில் தான் முன்னுக்கு அந்தோனியா கோயிலில் இருக்கிற புனித அந்தோனியா கோயில், அதுக்கு முன்னால் இப்போ வந்திருக்கிறோம். அந்தோனியா கோயிலுக்குள்ளே நிறைய படிக்கிற காலங்களில் நடுகவே போய் நிறைய தரம் கும்பிட்டுருக்குறோம். இன்றைக்கு நான் அதுக்குள்ளே போய் கும்பிட்றதுக்கு நேரம் இல்லாதபடியாக போக இல்லை. தேவாலயம் கூட நிறையவே வளர்ச்சி அடைஞ்சு பார்க்க எல்லாவற்றையும் பார்க்க சந்தோஷமாக இருந்தது.
ஓ தியேட்டர் அது முன்னே நேரத்தோட தானே தானே பாட்டு தியேட்டர்.
இது கொரவப்பத்தன ரோட்டு சந்தியில் இருக்கிற வவுனியா டவுனுக்கு இருக்கிற பெரிய பள்ளி வாசல். அது முன்னே இருந்த விட இப்போ நல்ல பெருசாக அதையும் விஸ்தரித்து கட்டி வச்சிருக்கிறார்கள்.
பள்ளிவாசல் தாண்டி வரைக்கும் இங்கெல்லாம் குடியிருப்பு பக்கம் போகிறது, ஆஸ்பத்திரி அடிக்கு வவுனியா ஆஸ்பத்திரி போகிற பக்கம் இருக்கிற மார்க்கெட்டு கடையால் தான் இதில் காணக்கூடியதாக இருக்குது. நிறைய பேர் டெம்பரரியான கடையல்லது போட்டிருக்கணும். அதே பெரிய நிரந்தரமான கட்டிடங்கள்லேயும் இருக்குது. அதில் நிறைய மக்கள் நின்று வாகனத்தில் பஸ்ஸுகளில் போய்க்கொண்டும் வியாபார தலங்கள்லேயும் நின்று வாங்கி கொண்டும் இருந்தார்கள். இந்த கடை தொகுதிகள் தாண்டினோடனே இந்த சந்தியில் வந்து திருவள்ளுவர் சிலை ஒன்று அமைத்திருக்கிறார்கள். அதுக்கு பக்கத்திலேயே வவுனியா பொது வைத்தியசாலை அமைந்துள்ளது. இதில் வவுனியா ஆஸ்பத்திரி கொஞ்சம் தாண்டினோன்னே அங்கே ஆப்போசிட் சைட்டில் தான் இப்போ இப்போ புதிய பேருந்து நிலையம் அமைஞ்சிருக்கு. இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து இங்கே மூவ் பண்ணி வந்த பிறகு ஆட்டோ, மோட்டார் சைக்கிளோ வாகனங்கள் எல்லாம் இதில் நிற்கிறபடியே அந்த பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து சோபையிலேருந்து போய் காணப்பட்டது. இப்போ இதில் தான் கூடுதலாக அந்த ஆட்கள் சன நடமாட்டம், வாகனங்கள் தரித்து நிற்கிறது, சின்ன கடைகள் எல்லாம் இருக்குது.
என்ன இது?
அதே
வாட்டர்மெலனடா.
பப்பாசி பழம், இந்த இது வத்தக பழம், வத்தக பழம்.
உங்களை எடுக்கலாமா படம்?
எடுங்கம்மா.
மத்தப்பெல்லாம் என்ன விலை போடுறீங்க?
இது நூற்றி ஐம்பது, நூற்றி நாற்பது ரூபா போடுறோம் ஐயா. அது நூற்றி ஐம்பது ரூபா போடுறோம்.
வெட்டி கொடுக்குறீங்களா சாப்பிட்ற மாதிரி?
ஆமாம், சாப்பிடுவோம்.
அப்போ இதில் ஒன்று வெட்டா இனிப்பா இருக்கும். ஆ, சீனியை போடுறதில்ல.
அட இது வாட்டர்மெலனடா.
அதான் இங்க வத்த பழம் வேண்டாம். அப்புறம்
வெள்ளரி பத்த எல்லாம் வெள்ளரி.
இல்லை இல்லை,
பத்த அப்புறம் சீனி போட்டுட்டு சாப்பிட்றதா மெத்த.
வெள்ளரி பழம் தான் சீனி போட்டு சாப்பிட்றது.
ஆ
வெள்ளரி பழம் தான் சீனி போட்டு சாப்பிட்றது.
இது என்ன அது என்ன?
இது எல்லாம் ஒன்று தான்.
எல்லாம் ஒரே தான் ஐயா.
அங்கே வச்சதும் இருக்கு, கோடு போட்டதும் இருக்கு, எல்லாமே
எது எது நல்ல இதா அதான் நல்ல.
எல்லாம் எல்லாம் ஒரே எல்லாம் ஒரே
எல்லாம் அப்படிதான். தெரியாது எனக்கு.
இல்லை, ஒன்று மஞ்சளா இருக்கும், ஒன்று சிவப்பா இருக்கும். அப்படி
இல்லை இல்லை, இது
என்ன இருக்கு அந்த கலர்.
ஆ ஆ ரைட்.
கூடுதலாக சீட்ஸ் இல்லாமல் இருக்கும், உள்ளுக்கு கொட்டை இல்லாமல்.
பாத்தியா?
அந்த பாப்பா பழத்தை இருக்கா தூக்கி வச்சு தூக்கி வச்சுக்க.
இதுதான் பப்பா. ஐயா விடு.
செவ்வுலனி வச்சிருக்கு, செவ்வுலனி கட்டு.
ஆ வியாபார வியாபார வியாபாரம் பண்ண போறாங்க.
செவ்வுலனி செவ்வுலனி
ஆ வியாபாரி. இது என்ன விலை? ஜெமிலி என்ன விலை?
விலை தெரியாது.
ஆ
பப்பாப்பழம் பாருங்கோ, ஒவ்வொரு சைஸில் இருக்குது, ஒவ்வொரு
ஆ கலர்லயும் இருக்கு.
நிறத்துலையும் இருக்கு, பச்சையாம இருக்கு.
ஆ
கொய்யாக்காய் இது யானை கொய்யாவா? எல்லாம் சே ஒரே கொய்யாவா? இது குளிக்கணும் வாங்கலாமா? அல்லாட்டி இது கருத்த கொள்வா. பலாப்பழம்
பலாப்பழம் என்ன இவ்வளோ சின்னனா இருக்கு? உங்கள்ட்ட பெருசா இல்லையா?
பழுத்துட்டு போல இருக்கு. என்ன பழுத்துட்டு போல இருக்கு.
என்னம்மா? பழம் பழம் தான்
பலாப்பழம் சின்னனா வைக்கிறீங்க, பெருசா வைக்கல.
அது பெருசெல்லாம் போயிட்டு ஐயா, சின்னதான் கிடக்கு.
போச்சு. வாட்டர்மெலன் ரெண்டு சாரி வாட்டர்மெலன்.
என்ன மாதிரி கடை நல்லா போகுதா உங்கள்ட?
ஆ கடை இன்னும் வியாபாரம் தொடங்கலை,
உங்களோட கடை நல்லா ஓடுதா?
நல்ல அழகா ஓடுது.
நீங்கள் வாங்குங்க.
என்னம்மா?
நல்லா போகையில் நீங்கள் வாங்குங்க.
கடையை நாளைக்கு நாளைக்கு
ஓம் ஐயா, ஓம் ஐயா. இதுல மூணு, அதுல மூணு.
கிளிச்சோண்டு மாம்பழம் இல்லாட்டி இதுவும் கருத்த குழம்பானா?
அதுலம்மா, அது வேற என்னம்மா? அது தான் இந்த கிழிக்க வேண்டாம்.
இது என்ன கிளிச்சோண்டு இப்படி பழுத்து நான் வாங்குறேன். கண்டது கூட காயா இருக்க நல்லா இருக்கு.
என்னம்மா?
கிளிச்சோண்டு உண்மையா காயா இந்த குத்தி சாப்பிட தானே.
ஆமா ஆமா, ஓமா ஓமா. அது என்ன இருக்குதம்மா, நம்ம அந்த காயா கட் பண்ணி போட்டு சாப்பிட்றோம்.
ஏன் குத்தி வெட்டி அந்த இது போட்டு சாப்பிட்ற, தூள் போட்டு சாப்பிடு.
ஆ, இந்த குத்தி போட்டு சாப்பிட்றது தானே. அது வேற, இது வேற.
உப்பு தூள் போட்டு சாப்பிடு.
அது அதுவும் செய்றீங்களா?
என்னய்யா?
உப்புத்தூள் போட்டு கொடுக்குறீங்களா?
இல்லை, போட இல்லை ஐயா.
எவ்வளோ வருது?
ஆ.
வெள்ளையா கிடையாது, கலர் இல்லாம இன்னைக்கு வெள்ளை வெள்ளை வெள்ளையா.
அதெல்லாம் சேர்த்து தான் சாப்பிடுவோம். ஒன்றும் செய்யாது.
வாங்க எல்லாம் கூட சீசன் முடிஞ்சிட்டாங்க. என்ன மரம் எல்லாம் மொட்டையா தான் கிடக்கு.
நாங்கள் இப்போ குருமங்காட்டு சந்தி வழியாக சாரி ப்ளவுஸ் தைக்கிற இடத்துக்கு டெய்லரோட கடைக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். குருமங்காட்டு சந்தியில் அந்த கடை இருக்குது.
துணி எடுத்து தான் தைக்கணும்.
அது அது அதிலே வாரம் கொடுத்தா அதிலே துணி அடித்து என்ன வேணும், ப- பட்டி வேணும். இது இதாச்ச பிரச்சனை.
இது அவள் ரூபண்ட மகள்.
ஆ, மகன் பிரச்சனை காட்டுங்க. இது வேறு தான் இது நீங்களா? இது இந்த இது வச்சு போடலாம். இது
உள்ள படம் தான், படம் எடுத்து எடுத்துட்டீங்களா?
காட்டுங்க. அதுக்கு என்னது?
பத்தல.
நீண்ட காலத்தின் பின் அருள் மாமாவோட தம்பியாரை கண்டபோது அவரிடம் சுகம் விசாரித்து கொண்டோம். வரும் வழியில் அம்மாச்சி உணவகத்தை கண்டபோது அங்கு சென்று அங்குள்ள ஊழியர்களுடன் கலந்து உரையாடிவிட்டு பலகாரங்கள் வாங்கி கொண்டு வீடு திரும்பினோம்.
இதே மட்டும். ஆ, சொல்லுங்க. ஆ, குட்டி குழம்பு விட்டு அடிக்க வாங்க நீங்கள். ஆ, ஓகே. யாருக்கும் செஞ்சு வச்சுக்கிறீங்களா? ஓகே, நடவங்க.
அது அங்கே போடணும். என்ன பொத்து முடிஞ்சு விட அங்கே நின்று கொண்டு வா.
அதில் அதிலே மஞ்சள் கூட எடுத்துங்கடா. போ போ, சாப்பிட்டு போயிடலாம்.
இந்த கண்ணாடி நான் வாங்கிட்டு போகணும்னு வச்சேன். வழியால் மூடப்பட்ட முழகட்டிய பயிர்ப்பு கிச்சி. அதை வீட்டுக்கு அதை பார்த்து அஞ்சு வடை தாங்க.
செஞ்சு வாங்க. நாளைக்கு என்ன காப்ப என்ன அதில் என்ன என்ன காப்ப என்ன வைக்க முடியா?
வவுனியா வைத்தியசாலையின் எதிர்ப்புறமாக அமைந்துள்ள பண்டாரவன்னியனின் சிலையை நீங்கள் இதிலே காணக்கூடியதாக உள்ளது.
எல்லாம் திருவள்ளூர்ல திருவிழா போயிட்டு ஓ எல்லாம் கொண்டு வந்து அது எங்க பெருசா கட்டி வச்சுட்டாங்க.
போய்
காட்டி கொடுத்தாங்க.
ஏன்னா ஏன்னா எனக்கு சம்பளம் சம்பளம் சொல்லியால
வணக்கம், நீங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறீர்கள்?
நாங்க இப்ப வந்து என் பள்ளிக்கூட தடிக்கு போய் காமிக்கிறேன்.
கொண்டு வந்து
நான் படித்த பள்ளிக்கூடம் மங் பம்பக்குளம் மகளிர் மகாவித்யாலயம் கொன்வென்ட்.
மச்சான் மகளை பள்ளிக்கூடத்துலேருந்து பிக்கப் பண்ணுறதுக்காக வேண்டித்தான் நாங்கள் இப்போ திரும்பவும் நான் படித்த பள்ளிக்கூடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை. அவர் நான் போவோம்னு கேட்காம.
உள்ளுக்குள்ள போகிறோம், உள்ளுக்கு போகிறோம், உள்ள போ, உள்ளுக்கு விடுறேன். ஓ அதான் உள்ள.
வவுனியா நகரசபை கட்டடம் இருக்கிற காணி. அடுத்த பக்கத்தில் வந்து வவுனியா ஹைகோர்ட். இது கண்டி ரோட்டால் நாங்கள் இப்போ பூந்தோட்டத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் உள்ள பூந்தோட்டம் பாடசாலையில் தான் நான் முன்னர் கல்வி கற்பித்த நான். அந்த பாடசாலை இப்பொழுது பெரிய பாடசாலையாக மாற்றம் பெற்றுள்ளது. அந்த பாடசாலையும் பார்த்து கொண்டு பூந்தோட்டத்தில் உள்ள நரசிங்கர் ஆலயத்தையும் பார்த்து விட்டு வருவோம் என்று போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் நான் படிப்பித்த அந்த பூந்தோட்டம் பாடசாலை. நான் படிப்பித்த பொழுது இரண்டு சிறிய கட்டிடங்கள் மட்டும்தான் இருந்தது. இப்போ நல்ல பெரிய பாடசாலையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பார்க்க மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இப்பொழுது நாங்கள் நரசிங்கர் ஆலயத்துக்கு திரும்பி இந்த ஒழுங்கையால் போய் கொண்டிருக்கிறோம். அங்கு வந்து நாங்கள் சென்ற பொழுது கோயில் பூட்டப்பட்டிருந்ததுனால உள்ளுக்குள்ளே சென்று வழிபட முடியவில்லை. வெளியால் நின்று கும்பிட்டு போட்டு உண்டியலில் காசை போட்டுட்டு வந்த நாங்கள். மிகவும் நல்ல பெரிய கோவிலாக அமைந்திருந்தது. சிறிய கோயில்களாக இருந்த எல்லாம் பெரிய பெரிய கோயில்களாக கட்டி நல்ல பெரிய ஆலயங்களாக பார்ப்பதற்கு மிகவும் பக்தி பூர்வமாக அழகாக அமைத்திருந் அமைத்திருக்கிறார்கள்.
இப்படி அதான் தங்க ரோட்டு மாதிரி இப்போ நடு ரோட்டால போகும். இந்த வேறு வேணும் விளையாட்டு இடம். அங்கால போய் இங்கால போய்
வழி கட்டி இருக்கிறாங்க.
வர்றவங்க அடி சாத்தி தூக்கி எறிஞ்சிட்டு போய் கொண்டே இருப்பாங்க. கண்ணா
நல்ல மாதிரி அடிபட்டு கிடக்கு ரோடு வழியே.
ஒரு வீராங்கனை வார ரோட்டு கடக்கிறதுக்கு.
மேய்ஞ்சிட்டு போகுது.
இது தண்ணி தண்ணிக்கு போவோம்.
இந்த வீட்டை போகுது. இதுக்கு இந்த ரோட்டுக்குள்ள நிறைய போகும்.
தண்ணி குடிக்க போவோம் தண்ணிக்கு.
ஒழுங்குள்ளால நிறைய மாடு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.